Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து தை மாதத்தோட மூணாவது வெள்ளிக்கிழமை. அதனால் நான் வந்து நிலைவாசல் பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து யோசித்து வச்சுருந்தேன். ஏன்னா இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷங்கள் நிறைந்த ஒரு மாதம் இல்லையா? அதனால் இந்த வெள்ளிக்கிழமை நம்ம கண்டிப்பாக இதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து நேற்றே வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆனால் நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே போக வேண்டியதாக இருந்தது. சரி, இந்த பூஜை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு கமிட்மெண்ட் வந்ததுனால இந்த பூஜையும் பண்ண முடியல, அந்த கும்பாபிஷேகத்துக்கும் என்னால் போக முடியல. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி ஓகே, நம்ம வந்ததுக்கப்புறமா நிலைவாசல் பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்து வச்சுருந்தேன். ஆனால் நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் போல் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி நேரம் இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஓரை நேரம் இருக்கு இல்லையா, அதனால் அந்த நேரத்துலேயே நம்ம வந்து நிலைவாசல் பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யோசித்து வச்சுருந்தேன். ஸோ இந்த பூஜை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓரை நேரத்தில் பண்ணுறது இன்னுமே விசேஷம். நிறைய பேருக்கு வந்து மத்தியான நேரத்துலேயே சாமி கும்பிடுவோம் அப்படின்லாம் சிலர் யோசிப்போம். வெள்ளிக்கிழமை ராகு காலம் வந்து பத்து டு பன்னெண்டு இந்த நேரத்தில் நம்ம விளக்கேற்றலாமா அப்படிலாம் நிறைய டவுட்ஸ் வரும் இல்லையா? ஆனால் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன், வெள்ளிக்கிழமை ஒன்று வந்து காலையிலேயே நம்ம ஆறு டு ஏழு இந்த ஒரே நேரத்தில் நம்ம கும்பிட்டுறணும். அப்படி இல்லைன்னா நம்ம ராகு காலத்தில் கூட கும்பிடலாம். ராகு காலத்தில் நம்ம வந்து துர்க்கை அம்மன் வழிபாடு வந்து செய்யலாம். ஆனால் இந்த நிலைவாசல் பூஜை அப்படிங்கிறது கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில செய்யணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அம் மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டில் வரவழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு செய்கிற பூஜை. அதனால் அவங்களுக்குன்னு உரிய ஒரு நேரம், ஒரே நேரம், அந்த நேரத்தில் நம்ம இந்த ரெண்டு பூஜையும் செஞ்சோம் அப்படின்னா நம்ம குலதெய்வம் மகாலட்சுமி தாயார் இவங்க இரண்டு பேருமே நம்ம வீட்டு நிலைவாசலில் வந்து நிரந்தரமாகவே வாசம் செய்வாங்க. ஸோ நான் வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால தான் இந்த மஞ்சளில் வந்து கொஞ்சமாக பன்னீர் கலந்து ஜவ்வாது கலந்து அழகாக வந்து நிலைவாசலில் முழுவதுமாக பூசி வச்சுருந்தேன். நேத்திக்கே வந்து நிலைவாசல் அந்த இதில் வந்து நான் தடவிட்டேன். காலையில் இந்த பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால நான் வந்து பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை அழகாக பூசி வச்சுருந்தேங்க.
நிலைவாசல் பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நிலைவாசலில் அவ்வளோ மங்களகரமாக நம்ம வச்சுருக்கணும். ஒரு வீட்டில் நிலைவாசல் தான் ரொம்பவே பிரதானமான ஒரு வழி. அந்த வழியில் மகாலட்சுமி தாயார் குடிக்கொள்ளும் வகையில் மங்களகரமாகவும் லக்ஷ்மிகரமாகவும் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நிலைவாசலில் அவங்க வந்து குடிபெயர்ந்து நம்ம வீட்டை காப்பதோடு இல்லாமல் கெட்ட சக்திகள் வந்து நம்ம வீட்டில் அணுகாமலும் கண் திருஷ்டி இது எல்லாமே நம்ம வீட்டை நீங்குவதற்கு அவங்க வந்து துணை புரிவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னாலோ அவங்க வந்து வருகை தரும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. நம்ம வீட்டு நிலைவாசலில் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா அழகாக வந்து பூஜை பண்ணும்போது, அதாவது கிரகப்பிரவேசம் பண்ணும் பொழுது அந்த நிலைவாசலில் நவதானியங்களையும் அதே மாதிரி க தங்கம் வெள்ளி இது மாதிரி இருக்கக்கூடிய பொருள் எல்லாமே வச்சு தான் வந்து நிலைவாசலையே தயார் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து குலதெய்வம் வந்து வாசம் செய்கிறதா சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் வரக்கூடிய பிரச்சனைகளை அவங்க வந்து அணுக விடாமல் நம்மளை வந்து காத்தருள்வாங்க அப்படின்னே சொல்லுவாங்க. அதே மாதிரி கெட்ட பார்வையினால் யாராவது நம்ம வீட்டு பக்கம் வராங்க அப்படின்னா அவங்க நிலைவாசல் வழியாக வரும் பொழுது கண்டிப்பாக அந்த பார்வையிலிருந்து அவங்க வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வர முடியாது. அவங்களுடைய பார்வையினுடைய தாக்கமும் நம்ம வீட்டுக்கு வந்து சேராது அப்படின்னே சொல்லுவாங்க. அதே போல் மகாலட்சுமி தாயாருடைய பூஜை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எப்படி பூஜை அறையை சுத்தமாக வச்சுருக்கோமோ அதே மாதிரி நிலைவாசலையும் ரொம்ப ரொம்ப சுத்தமாகவும் வச்சுருக்கணும். அதே சமயம் ரொம்ப அழகாகவும் வச்சுருக்கணும். எப்போவுமே வந்து ரொம்ப பிளாங்காக எதுவுமே இல்லாமல் அப்படியே ஒரு விளக்கை மட்டும் ஏற்றிட்டு நம்ம வந்து பூஜை பண்ணுறதுல எந்த ஒரு பலனுமே கிடைக்காது. ஏன்னா தீய சக்திகள் வருகின்ற இடம்தான் அந்த நிலைவாசல். அந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி மங்களகரமாக வச்சுருந்தோம் அப்படின்னா தீய சக்திகள் கூட உள்ளே வந்து அண்டவே அண்டாது. என்கிட்ட ஸ்டென்சில் வந்து இருந்தது. நான் வந்து கோலம் போடுறதை விட அந்த ஸ்டென்சிலில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெண்டு பக்கமும் அழகாக விளக்கு வச்சுட்டு நடுவில் வந்து ஒரு ரங்கோலி டிசைனில் இருந்தது. பச்சரிசி மாவு வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரேஷன் கடையில் வாங்கின அரிசி தான். ஆனால் நான் வந்து இடியாப்பத்துக்கெல்லாம் ரெடி பண்ணி வைப்பேன். ஸோ நேற்றுக்கு வந்து பச்சரிசி கடையில் வாங்கினது இல்லை அப்படிங்கிறதுனால இடியாப்பத்துக்காக ரெடி பண்ணி வச்சுருந்த மாவையே எடுத்து அப்படியே போட்டேன். நான் இதில் கோல மாவு கூட மிக்ஸ் பண்ணல, அப்படியே பச்சரிசி மாவு போட்டு இந்த கோலம் வந்து அழகாக போட்டிருந்தேன். ஸோ நிலைவாசல் பார்க்கும்போது ரொம்ப மங்களகரமாக இருந்துச்சு. ஒரு தெய்வீக கடாட்சியம் நிறைஞ்சிருக்கிற மாதிரியே இருந்தது. ஸோ எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னே சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் மஞ்சளில் வந்து அழகாக தடவிட்டு மேலே கோலம் போட்டிருக்கேன் அப்படிங்கிறதுனால சென்டரில் வந்து அழகாக பொட்டெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து உருளி எல்லாமே ரெடி பண்ணி அழகாக பண்ணி வச்சுட்டேன்.
எந்த அளவுக்கு நம்ம மகாலட்சுமி தாயாரையும் குலதெய்வத்தையும் வழிபடுறோமோ அதே மாதிரி நாமளும் வந்து அந்த இடத்துல மகாலட்சுமியாக தான் இருக்கணும். நல்லா கை நிறைய வளையல் போட்டு நல்லா வந்து புடவையை கட்டிட்டு அழகாக வந்து நம்ம வந்து தலை நிறைய பூ வச்சுட்டு இந்த பூஜையை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி க்ரியேட் ஆகும். ஸோ நாம் எப்பவுமே வந்து இருக்கிற மாதிரியே இருக்கக்கூடாது. இந்த பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து நம்மளை நாம் வந்து அலங்கரிச்சுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நமக்கு வந்து டைம் இருந்துச்சு அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் நல்லாவே ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறமா இந்த பூஜை பண்ண ஆரம்பித்தேன். வாசலில் வந்து எப்போவும் ஏற்றுற மாதிரி விளக்கு இல்லாமல் பாவை விளக்கு என்கிட்ட இருந்தது. ஸோ அதையுமே வச்சு அழகாக அலங்கரிச்சுட்டு நான் வந்து நிலைவாசலில் வந்து விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி வந்து நெய்வேத்தியம் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பால் பாயாசம் நேற்று வந்து பண்ணியிருந்தேன். ஏன்னா அவங்களுக்கு வெள்ளை நிறத்தில் வந்து நெய்வேத்தியங்களை வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நான் வந்து நேத்திக்கு பால் பாயாசம் ரெடி பண்ணிவிட்டு பூஜை அறையில் வந்து வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறமா நிலைவாசலில் ஃபஸ்ட்டு பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பூஜை அறையிலையும் வந்து எல்லா விளக்கையும் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து பூஜை பண்ணவே ஆரம்பித்தேன். ஸோ எப்போவுமே நம்ம வந்து எல்லா நேரத்துலையும் சாமி கும்பிட்றத விட ஒவ்வொரு நாளுக்குமே வரக்கூடிய அந்த ஓரை நேரத்தில் நம்ம சாமி கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அந்த நேரம் வந்து ரொம்ப ரொம்ப சக்திகள் வாய்ந்த நேரம். நம்ம ஓரை அறிந்து வழிபடும் பொழுது கண்டிப்பாக நம்ம என்ன நினச்சி வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த நேரத்தில் நமக்கு வந்து கண்டிப்பாக அது நிறைவேறும். இந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டு தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் ஓரை நேரத்தில் வழிபட்டு பாருங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் மனசார வேண்டி கும்பிடும் பொழுது கண்டிப்பாக அது நிறைவேறும். ஸோ நான் வந்து விளக்கெல்லாமே அழகாக ஏற்றி வச்சதுக்கு அப்புறமா நிலைவாசலில் வந்து பூஜை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நம்ம நிலைவாசலில் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய குலதெய்வத்தை மனசார நினச்சிட்டு நான் வந்து தீபம் தூபம் எல்லாமே காட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்கள் எல்லாமே நீங்கிட்டு நேர்மறையான ஆற்றல் அந்த இடத்துல வரணும், குலதெய்வம் எங்கள் வீட்டில் எப்பொழுதுமே நிலையாக இருக்கணும்னு சொல்லி மனசார எங்களுடைய குலதெய்வத்தினுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே நான் வந்து பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆண் தெய்வம் இருப்பாங்க, பெண் தெய்வம் இருப்பாங்க. ஸோ அவங்கவங்க குலதெய்வத்தினுடைய பெயரை சொல்லி இந்த நேரத்தில் நம்ம வந்து பூஜை செய்யலாம். இவங்களுக்குன்னு தனிப்பட்ட மந்திரங்கள் எதுவுமே கிடையாது. நம்ம குலதெய்வத்தினுடைய நாமத்தை தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நம்ம எந்த ஒரு பூஜை பண்ணாலும் கண்டிப்பாக அவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னாலே அந்த பூஜை வந்து நமக்கு முழுமை தராது. அதனால் குலதெய்வத்தை மனசார வேண்டிட்டு அதுக்கப்புறம் நிலைவாசலில் நான் வந்து பூக்கள் எல்லாமே அழகாக உதிர்த்து நான் வந்து அவங்களுடைய நாமங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தேன்.
எப்போவுமே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு நிலைவாசலில் நாம் எலுமிச்சை பழத்தை ரெண்டாக வெட்டி அதில் ஒரு பக்கம் மஞ்சளும் ஒரு பக்கம் குங்குமமும் வைக்கணும். அப்படி நம்ம வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. அதே மாதிரி ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த விளக்கு ஒன்று அகல் விளக்கு மேலே கல்லுப்பை நிரப்பிட்டு அதுக்கு மேலேயுமே வந்து எலுமிச்சை பழம் வைப்பாங்க. இதை ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரியும் நம்ம வந்து வைக்கலாம். ஏன்னா கல்லுப்பு அப்படிங்கிறது நெகட்டிவான வைப்ரேஷன்ஸை எல்லாத்தையுமே அதுக்குள்ளே இழுத்து நமக்கு நேர்மறையான ஆற்றல்களை மட்டும்தான் அது வந்து நமக்கு கொடுக்கும். அதனால் வாசப்படியில் கண்டிப்பாக கல்லுப்பு வச்சு நம்ம வந்து வைக்கலாம். வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி கல்லுப்பை வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்து ஓடுற தண்ணியில் நம்ம போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா சிங்கில் நம்ம போட்டுடலாம். ஸோ நான் அழகாக வந்து பூஜை பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே வந்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கும் அழகாக வந்து பூஜை பண்ணிவிட்டு நான் வந்து நிலைவாசல் பூஜையை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ இப்படி தான் நேற்றுக்கு நான் வந்து நிலைவாசல் பூஜை ஓரை நேரத்தில் பண்ணியிருந்தேன். ஸோ உங்கள் வீட்லேயும் நீங்களும் நிலைவாசல் பூஜை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். நான் ஏதாவது இந்த பூஜையில் சொல்ல மறந்துட்டேன்னா அதையுமே எனக்கு வந்து சொல்லுங்கள், நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த பூஜை பண்ணுறதுனால கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு வாசம் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பூஜை பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து வீட்டையும் சுத்தமாக வச்சுட்டு தான் நம்ம பண்ணணும். சிங்கில் பாத்திரம் அப்படியே கிடக்குது, அதே மாதிரி பெட்ரூமில் துணிமணி எல்லாம் அப்படியே இருக்குது அப்படின்ட்டு நம்ம அதை அப்படியே வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு மடித்து வச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. எல்லாத்தையுமே நம்ம கிளியர் பண்ணிட்டு தான் இந்த பூஜையெல்லாம் பண்ணணும். ஏன்னா வீடு சுத்தமாக வச்சுக்கிட்டு தான் இந்த நிலைவாசல் பூஜையும் மகாலட்சுமி தாயாரையும் வரவழைக்கக்கூடிய பூஜையை நாம் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் இந்த பூஜையை நான் பண்ணியிருந்தேன். இதில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாமே இருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.